செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு மக்களாகிய உங்களுக்கு தெரிந்தவரை வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் இந்த இடத்துலலாம் செவ்வாய் பகவான் இருந்தா அது செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திருமண தடையையும் வாழ்க்கை பிரச்சனைகளையும் உருவாக்கும். இது உண்மைதானா? என்னுடைய அனுபவத்துல செவ்வாய் தோஷம் எப்படி வேலை செய்கிறது? தோஷம் அப்படின்னா அதற்கு பொருள் என்னன்னா கிரகங்கள் பலகீனம் அடையிறதை தான் நாம என்ன சொல்றோம்னா தோஷம்னு சொல்றோம். அப்போ ஒரு கிரகத்திற்கு அதனுடைய எதிர்கிரகத்தின் பார்வை இருக்கும் பொழுது இதனுடைய சக்தி குறையும். அப்போ இந்த கிரகம் கொடுக்கக்கூடிய பலன்களை என்ன பண்ண முடியாதுன்னா கொடுக்க முடியாதது அப்படின்றத தான் நாம தோஷம்னு சொல்லி, அந்த பாதிப்படைந்திருக்கக்கூடிய கிரகத்திற்கு உரிய ஆலயங்கள் எல்லாம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் செல்லுகின்ற பொழுது அந்த கிரகம் பலம் அடைந்து அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை தருவார் அப்படின்றது தான் அதுல இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு உண்மை.